வணக்கம் மக்களே. ஆட்டநாயகன் விருது வாங்கின பிளேயரை ஜாஸ் பட்லர் பேசினது எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி பட்லர் என்னதான் சொன்னாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான 4வது T20 போட்டியில சிவம் தூபேக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அவரு பேட்டிங் பண்ணி அரை சதம் அடிச்சதுக்கு அப்புறமா அணியில இருந்து நீக்கப்பட்டாரு. அவருக்கு பதிலா வேகபந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணா அணியில சேர்க்கப்பட்டாரு. இந்த போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்ச போது சிவம் தூபேயோட ஹெல்மெட்ல பந்து தாக்கிருச்சு. 20வது ஓவர்ல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அந்த ஓவரோட 5வது பந்தை சந்திச்சாரு shivam dube. அப்ப இங்கிலாந்து அணியோட வேகபந்து வீச்சாளர் ஜேமி ஓவர்டன் பவுன்சர் பந்தை வீசினாரு. அத புல் ஷாட்டா அடிக்க முயற்சி செஞ்சாரு shivam dube. ஆனா பந்து அவரோட ஹெல்மெட்ல தாக்கிருச்சு. அதுக்கப்புறம் சர்வதேச cricket அமைப்போட விதிப்படி அவருக்கு மூளை அலர்ச்சிக்கான பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா அப்போ அவரு தன்னால பேட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேட்டிங் பண்ண வந்தாரு. இதையடுத்து அந்த இன்னிங்ஸோட கடைசி பந்தை அவரு சந்திச்சாரு. ஆனா அவரு ரன் அவுட்டும் ஆயிட்டாரு. shivam dube 34 பந்துகள்ல 53 ரன்கள் சேர்த்திருப்பாரு. hardik pandya 30 பந்துகள்ல 53 ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதையடுத்து இந்திய அணி 182 ரன்கள் அப்படின்ற இலக்கை இங்கிலாந்துக்கு நிர்ணயிச்சாங்க. ஆனா அப்போ பந்து வீச வந்த இந்திய அணியரோட shivam dube களத்துக்கு வரல. முதல்ல ரமன்தீப் சிங் அவருக்கு பதிலா ஃபீல்டிங் பண்ணாரு. சரியா 6வது ஓவரோட முடிவுல ஹர்ஷித் ராணா களத்துக்கு வந்தாரு. அப்போ பெரிய பரபரப்பை ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்திய அணியில மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறதா தகவல் வெளியானுச்சு. சிவம் தூபேக்கு மூளை அலர்ஜி ஏற்பட்டு இருக்கிறதுனால அவருக்கு பதிலா ஹர்ஷித் ராணா அணியில சேர்க்கப்பட்டிருக்கிறதா அறிவிச்சாங்க. பொதுவா இது மாதிரி மூளை அலர்ஜி ஒரு வீரருக்கு ஏற்பட்டா அவர் பாதி போட்டியில நீக்கப்பட்டு அவருக்கு இணையான ஒரு வீரரை அணியில சேர்த்துக்கலான்ற விதி இருக்கு. ஆனா ஹர்ஷித் ராணா அப்படின்ற ஒரு ஃபுல் டைம் வேகபந்து வீச்சாளரை shivam dube அப்படின்ற ஒரு பேட்டிங் செய்யக்கூடிய ஆல்ரவுண்டருக்கு மாறா களமிறக்கப்பட்டது சரியா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. ஹர்ஷித் ராணா இன்னிங்ஸோட 12வது ஓவரை வீசி ஒரு விக்கெட்டையும் சாச்சாரு. இதன் மூலமா இந்திய அணி 15 ரன்கள் வித்தியாசத்துல அபாரமா வெற்றி பெற்றாங்க. அதோட இந்த தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியிருக்காங்க. ஹர்ஷித் ராணா 4 ஓவர் வீசி 33 ரன்கள் கொடுத்து 3 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தாரு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின இங்கிலாந்து அணியோட கேப்டன் பட்லர் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, shivam dube நல்லா தான் விளையாண்டாரு, பதிலுக்கு ஹர்திக் பாண்டியாவும் நல்லா பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணாரு. அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் தான் நாங்க தோல்வி அடைய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே 100க்கும் அதிகமான ரன்களை சேர்த்துட்டாங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை அவுட் பண்ணிருந்தா கூட ரன்ஸ் குறைஞ்சிருக்கும். நிச்சயமா நாங்க வின் பண்ணிருக்க அதிக வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ஆனா தூபே அடிச்ச அந்த அரை சதம் அவரை பாராட்டத்தக்க அரை சதமா அது இல்ல. ஏன்னா தூபே உள்ள வந்ததுமே ஃபர்ஸ்ட் பால்லயே அவருக்கு கேட்ச் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சது. ஆனா நாங்க தான் அதை தவற விட்டுட்டோம். அதை மட்டும் நாங்க பிடிச்சிருந்தா தூபே அரை சதம் அடிச்சிருக்கவும் முடியாது, ஆட்டநாயகன் விருதையும் வாங்கியிருக்க முடியாது அப்படின்னு பட்லர் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.